சுடரொளியில் ஒரு சாகா வரம். நாம் அனைவரும் கார்த்திகை மாதத்தில் மலை உச்சியில் எரியும் மகா தீபத்தை பார்த்திருப்போம். ஆனால் அந்த பெரும் ஒளி தோன்றுவதற்கு சரியாக ஒரு நாள் முன்னதாக அதிகாலையிலேயே அண்ணாமலையில் ஒரு இரகசியமான தீபம் ஏற்றப்படுகிறது தெரியுமா? அதுதான் சகல தோஷங்களையும் போக்கி யம பயத்தை நீக்கும் ஆற்றல் கொண்ட பரணி தீபம். ஒளி என்பது வெறும் விளக்கு அல்ல, அதுவே ஞானம். கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரத்தன்று அதிகாலையில் ஏற்றப்படும் இந்த சிறப்பு வாய்ந்த தீபம் பரணி தீபம் என்று அழைக்கப்படுகிறது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு முந்தைய நாள் அதிகாலையிலேயே மூலவர் கருவறையில் ஒரு பெரிய கற்பூர தீபம் ஏற்றப்படும். அதிலிருந்து ஐந்து தனிப்பட்ட விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. இந்த காரியமே பரணி தீபத்தின் மையமான தத்துவமாகும். பரணி தீபம் ஏன் ஐந்து விளக்குகளாக ஏற்றப்படுகிறது தெரியுமா? இது சிவபெருமானின் பிரபஞ்சச் செயல்களான பஞ்ச கிருத்தியங்களை, ஐந்து அம்சங்களை குறிக்கிறது. அவை: படைத்தல் சிருஷ்டி, காத்தல் சிதி, அழித்தல் சம்ஹாரம், மறைத்தல் திரோபவம், அருளல் அனுகிரகம். அதாவது நாம் காணும் இந்த ஒளியானது பிரபஞ்சத்தின் அத்தனை இயக்கங்களுக்கும் காரணமான இறைவனைக் குறிக்கிறது. வீடுகளில் பரணி தீபம் ஏற்ற விரும்பினால் கார்த்திகை தீபத்தின் அலங்காரத்தைப் போலவே குறைந்தது ஐந்து அகல் விளக்குகளை எடுத்துக் கொள்ளலாம். வீட்டு வாசல், ஜன்னல்கள், பால்கனிகள் என வெளிச்சம் தரும் இடங்களில் ஐந்து முக ஜோதியாக இந்த விளக்குகளை ஏற்றலாம். பரணி தீபம் ஏற்றுவதன் ஆழமான நம்பிக்கை என்னவென்றால், அது மனிதர்களின் அறியாமையாலும் பாவங்களாலும் ஏற்படும் துன்பங்களைப் போக்கி நம் வாழ்வியல் இருளை அகற்றி ஞான ஒளியை பாய்ச்சுகிறது என்பதே. இந்தச் சுடரொளியை வீட்டில் ஏற்றுவதால் சகலவிதமான தோஷங்களும் நீங்கி, குறிப்பாக அசுப பயங்களில் முதன்மையான எமபயம் விலகும் என்று நம்பப்படுகிறது. எனவே இந்த ஆண்டு கார்த்திகையில் மகா தீபத்தை மட்டும் அல்லாமல் அதன் ஆரம்ப புள்ளியான இந்த பரணி தீபத்தையும் ஏற்றி சிவபெருமானின் முழு அருளையும் பெறுவோம்.